அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 1000 பெற தகுதியான நபர்கள் மற்றும் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட மகளிருக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுறாங்க அப்படின்னும் பல்வேறு தரப்பினர் புகார் அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மீண்டும் அவர்களுக்கு பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. இப்போது தேர்தல் முடிவுகள் விடப்பட்ட பிறகு புதிய ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி தொடங்கப்பட்டிருக்காங்க. அதனால புதிய ரேஷன் அட்டை பெற்ற நபர்கள் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களும் இதற்காக விண்ணப்பிக்கலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். இப்போ மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்கள் மீண்டும் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் இணைக்கப்பட உள்ளதாக தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால நீங்க ரேஷன் அட்டை பெற்றுக்கொண்டால், புதிய ரேஷன் அட்டை பெற்றுக்கொண்டால் நீங்கள் மகளிர் உரிமை தொகை பெற மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இன்ன வரைக்கும் புதிய ரேஷன் அட்டை வராத நபர்கள் அடுத்த மாதம், அதாவது ஜூலை மாதம் முதல் வாரத்தில் கண்டிப்பாக புதிய ரேஷன் அட்டை பெற்றுக்கொள்ளாம் என அறிவிக்கப்பட்டாங்க. புதிய ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி தொடங்கப்பட உள்ளது. அதனால புதிய ரேஷன் அட்டை பெற்ற நபர்கள் மற்றும் பெற தகுதியான நபர்கள் அனைவரும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக நீங்கள் ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான அறிவிப்பாக உங்களுக்கு இருக்கும். உங்களோட ஆதார் கார்டில் பெயர், முகவரி, ஃபோன் நம்பர் இல்லை அட்ரஸ் மாற்றணும் அப்படின்னாலோ எந்த ஒரு அப்டேட் செய்யணாலோ இன்னும் நம்மளுக்கு 7 நாட்கள் மட்டும்தான் பாக்கி இருக்குது. அதாவது நீங்கள் மொபைலில் வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கான அப்டேட்டை திருத்தம் செய்து கொள்ளலாம், இலவசமாக திருத்தம் செய்து கொள்ளலாம் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது UIDAI வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் நேரடியாக அந்த வெப்சைட்டில் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு 50 ரூபாய் கட்டணம் செலுத்திய பிறகுதான் நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக உங்களோட ரேஷன் அட்டையில் உங்களோட பெயர் இல்லை முகவரி இல்லை அட்ரஸ் இல்லை ஃபோன் நம்பர் ஏதாவது மாற்றினாலோ வரக்கூடிய ஜூன் மாதம் 8ஆம் தேதி சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளது. அந்த சிறப்பு முகாமில் நீங்கள் என்ன வேணால் மாற்றிக்கொள்ளாமல் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.